சிம்மராசி என்பர்களே, இந்த வைகாசி மாதம் என்ன மாதிரியான பலன் எப்படி இருக்கும், என்ன மாற்றத்தை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் வேலை, தொழில், வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும். பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்ச பலத்தோடு வலிமையாக உட்கார்ந்திருக்கார் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில். அப்போ பத்துக்குரியவன் தனக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறது வேலை உண்டு அப்படிங்கிறது காமிக்குது. ஆனால் எட்டாம் இடம் என்பது ஒரு வலி வேதனை என்று சொல்லக்கூடிய இடம் என்று இருக்கின்ற காரணத்தால் வேலையில் கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷனுங்கிறது இருக்கும். இதில் எந்த மாற்றம் கிடையாது. அதே சமயத்தில் நீங்கள் போய் உங்கள் ராசி அதிபதி போய் பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். சூரியன் உச்சம், அதாவது சூரியன் பத்தாம் இடத்துல திக்பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய காலம். அப்போ வேலைக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய சில முயற்சிகள் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். அப்போ வேலையை பற்றிய சிந்தனைகள், தொழிலை பற்றிய உங்களுடைய கண்ணோட்டங்கள், ஏதோ ஒன்று சேஞ்ச் பண்ணணுங்கிற ஆர்வங்கள்ங்கிறது அதிகமாக தென்படும். ஆனாலும் எட்டாம் பத்தாம் அதிபதி எட்டில் இருக்கின்ற காரணத்தால் அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷரை கொடுக்கும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு உபத்திரவம் அப்படிங்கிற தன்மை இருக்கும். ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மையை கொடுக்கும். ஆனால் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலையை மட்டும் விட்டுவிடக்கூடாது என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள். அதாவது வேலையில், தொழிலில் நீங்கள் யாரையும் இப்போ நம்பக்கூடாது. ஒரு புதிய உறவுகள் அல்லது ஒரு புதுசாக யாராவது உங்களை வந்து ஒரு தொழிலை செய்யலாம் அல்லது ஒரு பார்ட்னர்ஷிப் போடலாம் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் நம்பக்கூடாது. அவ்வளவு சீக்கிரம் நம்பக்கூடாது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், எந்த ஒரு புதிய காரியத்தை செய்தாலும் இந்த சிம்மராசி என்பவர்கள் ஒரு தடவைக்கும் இரண்டு தடவை யோசித்து செய்யணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் சொல்றேன்னா உங்களுக்கு அஷ்டம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அந்த பொருளாதாரம், அதாவது தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். இந்த மாதம் வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி என்று பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அதே இந்த மாதத்தினுடைய இறுதியில், அதாவது இருபத்தி மூன்றாம் தேதி என்று புதன் பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் போய் அமர்கிறது. அப்போ நிச்சயமாக தனம், பொருளாதாரம் ஏற்றங்கள் சிறப்பு பெறும். குருவும் போய் லாபஸ்தானத்தில் தான் உட்கார்ந்துருக்கார். அப்போ குருவோடு இணைய போகிறார். அப்போ நிச்சயமா இந்த மாதம் சிம்மத்துக்கு தனம் சார்ந்த விஷயத்தில் பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை.
வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆறுக்குரியவன். அந்த சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பர்களுக்கு கெடுதலை செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான். அந்த சனி பகவான் எட்டாம் இடமான அட்டமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தை பார்த்துட்டே இருக்கார். அப்போ எப்பெல்லாம் ஒரு தொந்தரவு வரும், பண விஷயத்தில், அதாவது பணம் கையாளுகின்ற விஷயத்தில் ஒரு தொந்தரவு கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறது அந்த சனி பகவான். அப்போது கடன் கடன் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். யாருக்கும் பணத்தை கொடுத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் ரிட்டர்ன் வராது. முன்பின் தெரியாதவருக்கு பணத்தை கொடுப்பது, ஸோ இந்த மாதிரி விஷயத்தை தவிர்க்க வேண்டும் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் பேச்சிலையும் கவனம் வேணும். தேவையில்லாத பேச்சை கொடுக்கக்கூடாது. யாருக்கு எது, அதாவது ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறது அறவே தவிர்க்க வேண்டும். ஸோ இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் குடும்ப விஷயத்தில் மூன்றாம் நபர்களுடைய குறுக்கீடு உள்ளே வராமல் இந்த சிம்மராசி என்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. நீங்களும் மற்ற குடும்ப விஷயத்துக்குள்ளே போகக்கூடாதுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். ஏன்னா சனி என்கின்ற கிரகம் குடும்பஸ்தானத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிறத மனசில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். யாருக்கெல்லாம் இந்த சிம்மராசி அன்பர்கள், அதுவும் குறிப்பாக சனி திசை அல்லது சனி புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ அவர்கள் ரொம்ப ரொம்ப கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும் என்பதை ஞாபகத்தில் வச்சுட்டு செயல்படுங்கள். குரு என்கின்ற கிரகம் அஞ்சாம் அதிபதி, குழந்தை குழந்தை சார்ந்த விஷயங்கள், குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் இந்த வைகாசி மாதம் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அற்புதமாக இருக்க போகுது. ஏன்னா குழந்தை காரக கிரகமான குரு பகவான் குழந்தை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தை பார்க்கிறதும், அதாவது ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்த்து தன் வீட்டை தானே பார்த்து பலப்படுத்துகிறார். அப்ப அஞ்சாம் இடம் வலுப்பெறுகிறது. அப்ப ஐந்தாம் இடம் வலுப்பெறும் போது என்ன நடக்கும் உங்களுக்கு? கடவுளினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கப்பெறுகிறது. ஸோ இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடுங்கிறது சிம்மத்துக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பை தரும். உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனையில் எப்பெல்லாம் தடுமாற்றம் கொடுக்கிறதோ, எப்பெல்லாம் இதனுடைய மனசு சரியில்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அப்பெல்லாம் நீங்கள் அந்த குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ ஒரு உறவு உங்களுக்கு வரப்போகிறது.
ஒரு புதிய நபர், ஒரு குழந்தை பிறப்பு ஒன்று சாத்தியமாகுதல்லவா? அப்போ குழந்தை பிறந்த உடனே உங்கள் வீட்டில் ஒரு நபர் இணைய போகிறது. அந்த நபரால் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகிறது. ஸோ இது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அஞ்சாம் இடத்தை அந்த குரு பகவான் பார்ப்பது இயற்கையாகி இறைவன் கொடுத்த வரம். அந்த இயற்கை, அந்த இறைவனே உங்களுக்கு வந்து பிறக்கப் போகிறார் அப்படின்னு சொல்லுவேன். இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு நெடு நாட்களாக நீங்கள் காத்து கொண்டிருந்த வரம், அந்த குழந்தை வரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதே சமயத்தில் குழந்தைகளினுடைய படிப்பு பிரகாசமாக இருக்க போகிறது. குழந்தைகள் என்ன படிக்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, இதுவரைக்கும் ஒரு வெளிநாட்டு போய் படிக்கணும் அல்லது வெளியூரில் போய் படிக்கணுங்கிற ரொம்ப நாளாக உங்கள் ஆசை கனவு நிறைவேறக்கூடிய ஒரு மாதத்தினுடைய தொடக்கமாக இந்த வைகாசி மாதம் அமையப்பெறும். ஸோ ஐந்தாம் இடம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தன்மை. அப்போது அஞ்சாம் இடம் என்பது அன்பு, பாசம், காதல், நேசம் என்பது உண்டு. அன்பையும் பாசத்தையும் காதலையும் நேசத்தையும் குடும்பத்தின் மீது செலுத்தணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். காதல் வருமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக காதல் வரும். ஆனால் காதல் விஷயத்தில் கவனத்தோட எச்சரிக்கையோடு இருக்கணும். ஏன்னா அஷ்டம சனி காலத்தில் வரக்கூடிய காதல் என்பது ஒரு நிலைத்தன்மையோடு இருக்கக்கூடியதல்ல. அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த அஷ்டம சனி விலகக்கூடிய காலகட்டத்தில் அது உங்களுக்கு ஒரு மாதிரியான கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தன்மையை எடுத்துவிடும். ஸோ அதனால் காதல் என்கின்ற விஷயத்துக்குள்ள இந்த சிம்மராசி என்பவர்கள் போகாமல் இருப்பது நல்லதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்குங்க. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஏழாம் அதிபதி போய் எட்டாம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் காதல் காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இப்போ இந்த வைகாசி மாதம் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த மாதம் காதலுக்குள்ளே போனீங்கன்னா ஏதோ ஒரு மாதிரியான ஒரு வழியை தரக்கூடிய அம்சத்தை உருவாக்கிறோம். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நிச்சயமாக ஏழுக்குரியவன் எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார். அப்போ ஏழுக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு, ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். இதுதான் ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அப்போ அங்க ராகு இருக்கார். சின்ன சின்ன தடங்கல்களை கொடுத்தாலும் அந்த குருவினுடைய பார்வையால் நிவர்த்தி படுத்தப்படுகிறது. அப்போ திருமணம் நடக்கும். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை, ஒரு புதிய உறவு உங்களுக்கு ஒன்று சேரப்போகிறது. நெடுநாட்களாக இந்த திருமண பந்தத்தில் இணையப் போகிறீர்கள். வரன் ஃபிக்ஸ் ஆக போகுது. அதனால் சந்தோஷம். ஒரு புதிய உறவு உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் வந்து இணையப் போகிறது. அப்போ ஒரு மாற்றம் நிகழப்போகிறது. ஒரு வித்தியாசமான ஒரு என்ட்ரி உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையில் சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மையும் ஒரு சில சிம்மத்துக்கு உண்டாகும். ஆனால் சிம்மத்துக்கு கொஞ்சம் எப்போ எச்சரிக்கையோடு இருக்கும்னா, இந்த சனி புத்தி, யாருக்கெல்லாம் சனி புத்தி நடக்கிறதோ அவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எதில்? தொழில், வேலை, வியாபாரமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், தனம் கையாளுகின்ற விஷயமாக இருக்கட்டும், கடன் விஷயம். ஆனால் சிம்மத்துக்கு கடன் விஷயத்தில் கவனம், கவனம், கவனம். தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் போயிடக்கூடாது. கடன், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரி நெகட்டிவ் என்கின்ற விஷயத்துக்குள்ள இந்த சிம்மம் போகக்கூடாது. நெகட்டிவ் என்கின்ற எண்ணத்துக்குள்ளே போகும்போது வலியை கொடுக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் மனம் கன்ஃபியூஷனாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திடும். தெளிவான முடிவு, தெளிவான தன்மை எடுக்காத சந்தர்ப்பங்களை உருவாக்கிறோம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த சிம்மத்துக்கு அப்படின்னா குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு அனைத்து விதத்திலும் உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி அமர்ந்திருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் அமர்ந்திருக்கார், என்ன தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் செயல்படுகிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா நமக்கு நல்லது என்கின்ற விதி கொடுப்பினை இருக்கு. அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும். திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் அமையும், எப்போ எனக்கு ப்ரமோஷன் இடமாற்றம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் இருக்குது. உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.